السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான ஜும்மாவுடைய தினத்தில் அவனுக்கு விருப்பமான அவனுடைய இறை இல்லத்தில் அல்லாஹ் நம்மவர்களை ஒன்று கூட செய்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபீல் அவ்வலுடைய மாதம். தமிழகம் எங்கும் ஏன் உலகம் எங்கும் வாழக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் பாடி அவர்களின் பெயரால் ஏழை எளியவர்களுக்கு உணவுகள் வழங்கி, உடைகள் வழங்கி, தங்களுடைய பொருளாதாரங்களை கொடுத்து நபிகளுடைய முகப்பத்தை வெளிக்காட்டக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகிறோம். அப்படியான ஒரு உயர்ந்த நபியை அல்லாஹ் இந்த சமூகத்துக்கு வழங்கி இருக்கிறான். நபியருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லா நிகழ்வுகளும் பதிவு செய்யப்பட்டு இந்த சமுதாயத்திற்கு உணர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. உலகத்துல பிறந்த எந்த தலைவர்களுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. உலகத்துல எத்தனையோ மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், பிறந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை உள்ள சரித்திரங்கள் இருக்கிறா இருந்தா இல்லை, ஏதோ சிலது இருக்கும். அதிலும் ஆரம்ப காலத்தினுடைய நிகழ்வுகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அவர் அப்படி இருந்தார், இப்படி இருந்தார் அப்படின்னு. அதுக்கு பிறகு அவர் முறையாக ஆகிட்டார், சரியா இருந்தார் அப்படின்னு சொல்லப்படும். ஆனா நபியுடைய வாழ்க்கை மட்டும்தான் அப்பொழுததாக யாராலும் குறை சொல்ல முடியாத எதிரிகள், மக்கத்து குறைஷிகள் எந்த விதத்திலெல்லாம் நபியின் மீது அவதூறுகளை சொல்ல முடியுமோ, எந்த விஷயங்களை எல்லாம் மறுக்க முடியுமோ, அப்படியெல்லாம் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வேளையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து வழங்கப்படுகின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தான் முன் உதாரணமா வைக்கிறாங்க. லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன், நான் உங்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். நாற்பது ஆண்டு காலம் நுபுவத்து, நாற்பதாவது வயதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து வழங்கப்படுகிறது. தங்களுடைய வாழ்க்கையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் உதாரணமாக சொல்லுகின்றார்கள். நாற்பது ஆண்டு காலம் உங்களுக்கு மத்தியிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே ஏதாவது சிறு தவறுகள், குறைகள் ஏதாவது உங்களை காண முடிந்ததா? அப்பொழுது என்னுடைய வாழ்க்கை முன் உதாரணம் உங்களுக்கு. நான் அல்லாஹுடைய தூதர், எனக்கு வஹி வருகிறது, அல்லாஹுடைய இறை கட்டளை வந்து கொண்டிருக்கிறது, அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையை முன்னுதாரணமாக வைத்து அது பேசுகின்றார்கள். அது அல்லாஹ் திருமறையிலே பதிவு செய்கின்றான். இந்த சமுதாயம் உணர்வு பெற வேண்டும் என்பதற்காக அப்படியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூய நற்குணங்கள், உயர்ந்த பண்புகளை பற்றி அல்லாஹ் பல இடங்களிலே திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நிறைய சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணங்களை பற்றி அறிவிப்பு செய்கிறார்கள். காரணம், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மீசானிலே, நாளை யௌமுல் கியாமத்திலே ஒரு மனிதனுடைய நன்மை தீமைகள் நெருக்கப்படக்கூடிய தராசிலே அந்த மனிதனுடைய நற்குணமும் அதில் இடம்பெறும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வெறும் நன்மை மட்டுமல்ல, நற்குணமும் அந்த தராசிலே நிறுத்தப்படும், அதிலே இடம்பெறும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்படின்னா அப்ப குணம் என்பது எந்த அளவு உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காட்டுகின்றார்கள். அதனால்தான் அல்லாஹ் நபி அவர்களை புகழ்கின்ற போது வ இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியை நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்பதா அல்லாஹ் திருமறையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், சான்று பகர்கிறான். அந்த அளவுக்கு நபியினுடைய குணம் உயர்ந்ததாக இருந்தது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. ஆனால் இன்று நம்முடைய பணியாளர்கள், நம்முடைய வீட்டு பெண்கள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய நாம் பணி செய்யக்கூடிய இடங்கள், நம்முடைய ஆதிக்கத்துக்கு கீழ் இருக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் நம்முடைய குணங்கள் எப்படி இருக்குது கேட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? நம்முடைய மனைவி மக்களிடத்துல உன்னுடைய தந்தை எப்படி, உன்னுடைய சிறு தந்தை எப்படி, உன்னுடைய பெரிய தந்தை எப்படி, உன்னுடைய மாமு எப்படி, உன்னுடைய நன்னியத்தா எப்படி, எப்படி குழந்தைகள்கிட்ட கேட்டா உன்னுடைய ரிப்போர்ட் எப்படி இருக்கு என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். கண்ணியத்துக்குரியவர்கள் எல்லாம் கிடையாது. நம்முடைய குணங்களை அழகுபடுத்துவதற்கு தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தியிலே வந்தார்கள்.
இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அக்லாக் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் உங்களுக்கு மத்தியில் அனுப்பப்பட்டிருப்பதெல்லாம் உங்களுடைய குணங்களை சங்கைப்படுத்துவதற்காக வேண்டி, உங்களுடைய குணங்களை அழகுபடுத்துவதற்காக வேண்டி நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் ரசூலாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தர்ப்பத்திலே சொல்லி காட்டினாங்க. அந்த அளவுக்கு குணங்கள் என்பது இன்னைக்கு பார்க்க முடியாத ஒரு நிகழ்வாக போயிடுச்சு. இன்னைக்கு அது குணம் நம்ம இடத்துல இல்லை. பொதுவாக நற்குணங்கள் உள்ளவங்களுக்கு சுற்றிதான் மக்கள் நிறைய இருப்பாங்க. ஒன்றும் பொருளாதாரம் இருக்கணும், அல்லது நற்குணங்கள் இருக்கணும். இந்த ரெண்டுமே இல்லாத நபர்கிட்ட யாருமே அணுக மாட்டாங்க. நேரம் வந்தாலும் விசித்திர மாதிரி இருக்கிறார், சிடு சிடுன்னு பேசுறார், யாருமே கூட இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றார், வயின் குந்த ஃபல்லன் கலீலல் கல்வி லன்ஃபர்ரு மின் ஹவ்லிக் என்பதாக அல்லாஹ் திருமறையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொல்றான், நபியே நீங்க கடுகடுன்னு இருந்தீர்கள் இருந்திருப்பீர்களே ஆனால், நீங்கள் கோபமுற்றவர்களாக இருந்திருப்பீர்களே ஆனால் உங்களை சுற்றி இந்த சஹாபாக்கள் இருந்திருக்க மாட்டாங்க, எல்லாம் விரண்டு ஓடி இருப்பாங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூது இறுதி ஹஜ்ஜிலே இருந்தார்கள் என்றால் எப்படி அத்தனை சஹாபாக்கள் நபி அவர்களை விரும்பினார்கள்? ஒரு நேரத்திலே அல்லாஹ்வையும் ரசூலையும் எதிர்த்தவர்கள், அதற்காக வேண்டி நபி அவர்களை கொல்வதற்கும் துணிந்தவர்கள். இப்படியாக இருந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத் ஏற்பட்டு, அல்லாஹ்வுடைய பிரியம் ஏற்பட்டு, அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் எப்ப ஈமான் கொண்டு விட்டார்களோ அந்த சஹாபாக்கள் தங்களுடைய உயிர், தங்களுடைய பொருள் எல்லாவற்றையும் இந்த தீனுக்காக, ரசூலுக்காக தியாகம் செய்ய முன் வந்தார்கள். அல்லாஹ்வுடைய நபிக்காக வேண்டி, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி அர்ப்பணிக்க தயாரானார்கள். ஒரு நேரத்திலே எதிரியாக இருந்தவர்கள் அன்னாசு ஆதாம் லிமா ஜஹில் என்பதாக சொல்வார்கள். ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை பத்தி அறியல தெரியல அப்படின்னா அதற்கு எதிர்ப்பா இருப்பான். எப்ப அதனுடைய நன்மை தீமைகளை விளங்கிட்டானோ அதற்கு ஆதரவா இருப்பான் என்பதாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சஹாபாக்கள் என்பவர்கள் ஒரு காலத்திலே குறைஷிகளா இருந்தவர்கள், சிலை வணக்கங்களிலே இருந்தவர்கள், அல்லாஹ் ரசூலை அறியாத மூட நம்பிக்கையிலே வாழ்ந்த மக்கள், அவர்களுக்கு மத்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை மறுப்பு கொள்கைகளை பற்றி எடுத்து கூறி ஓர் இறை கொள்கையை உறுதிப்படுத்தி, அல்லாஹ்வுடைய ரசூல் நான் அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு வேதம் வருகிறது, வஹி வருகிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய திருமறை வசனங்களை, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை ஓதி காண்பித்து அந்த மக்களை விளங்கு செய்து தீனின்பால் அழைத்தார்கள். அதற்கு முன் உதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையையும் காட்டினார்கள். அப்படி யாருடைய வாழ்க்கையும் காட்ட முடியலை, அப்படியான மக்கள் யாருமே இல்லை. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய குணத்தால் அத்தனை சஹாபாக்களையும் தன்பால் ஈர்த்தார்கள்.
அந்த அளவுக்கு நபியுடைய குணம் உயர்ந்ததாக இருந்தது சொல்றாங்க. அதனால்தான் சஹாபாக்கள் நபி அவர்களுடைய சுகபத்தில் இருப்பதற்கு விரும்பினார்கள். எந்த நேரமும் நபியோடையே இருக்கணும், எந்த நேரமும் நபி அவர்களை பார்த்து கொண்டே இருக்கணும், நபியுடைய சபையில இருக்கணும், நபியோடு அமர்ந்து உண்ணணும், நபியோடு சேர்ந்து தொழக வேண்டும் என்பதாக எல்லா இபாதத்துகளுடைய விஷயத்திலையும் நபியர்களோடு இருப்பதை சஹாபாக்கள் விரும்பினார்கள். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் நபியின் மீது பிரியம் கொண்டார்கள். காரணம் நபியுடைய குணம் அந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருந்தது. கண்ணியத்துக்குரிய சோழர்களே, மஸ்ரூக் ரஹமுல்லா சொல்லுவாங்க, அப்துல்லா அமரு சொன்னதாக, யார் இடத்துல நற்குணம் அதிகமா இருக்குதோ அவங்கதான் சுவர்க்கத்தில் அதிகமா இருப்பாங்க என்பதான் சொல்ல சொல்ல நான் கேட்டிருக்கேங்கிறாங்க. இப்போ ஒரு மனிதனுடைய நற்குணம், யாரெல்லாம் நல்ல அழகிய குணமுடையவர்களாக இருக்கிறார்களோ, சார்ந்த குணமுடையவர்களாக இருக்கிறார்களோ அத்தனை நபர்களும் சுவர்க்கத்திலே இருப்பார்கள் என்பதால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை பார்த்து சொல்லுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப அந்த குணம் என்பது நம்மை சுவர்க்கத்தில் வரை அழைத்து செல்லக்கூடியது. அந்த குணம் கெட்டு போச்சு, நம்முடைய வாழ்க்கையே தடமுரண்டு போயிடும். அல்லாஹ் பாதுகாக்கும். அப்ப அழகிய உயர்ந்த குணங்கள் என்பது நபியினுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. அதை இந்த உம்மத்துக்கு கொடுத்தாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தும் அதே போல வாழ வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினாங்க. அதனால சொன்னாங்க, இறை அச்சமும் நற்குணமும் உடையவர்கள் அதிகமாக சுவர்க்கத்திலே இருக்கலாம், சுவர்க்கத்திற்கு அது கொண்டு சேர்க்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்றாங்க. இப்ப இறை அச்சம் மட்டும் போதாது, அதோடு தக்குவாவோடு இறை அச்ச இறை அச்சத்தோடு நற்குணமும் ஹுஸ்னுல் குலுக்கும் சேரணும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இணைத்து சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் நல்லடியார். உலகத்துல இதுதான் ரொம்ப பஞ்சம். இன்னைக்கு குணம் கெட்டவர்கள்லாம் நிறைய இருக்கிறார்கள். அழகான சுகத்துக்கு உடையவர்கள், நட்புக்கு உரியவர்கள் தேடி பிடிக்க வேண்டியிருக்கு. பொருளாதாரம் இருந்தா அவங்களோடு பத்து பேர் இருப்பாங்க, எதுவுமே இல்லை கண்டுக்க மாட்டார்கள். அந்த சூழ்நிலை தான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பொருளாதாரம் வைத்திருந்தார்கள்? ஆனால் லட்சக்கணக்கான சஹாபாக்கள் நபி அவர்களை சூழ்ந்திருந்தார்கள். காரணம் அவங்களுடைய குணம், நலன் எல்லாமே அழகாக இருந்துச்சு. உயர்ந்த நற்குணம் இருக்குமானால் மக்கள் நம்மோடு சுகபத்து கொள்வார்கள், உறவு கொள்வார்கள், நம்மோடு நட்போடு பழகுவார்கள். இல்லை அப்படின்னா நம்மை விட்டு விரண்டு ஓடக்கூடிய தன்மையை தான் நாம பார்க்கலாம். ஏங்க என்னை பிடிக்கிறீங்களா, ஏன் எனக்கு பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கணும். வாய் விட்டு கேட்கிற மாதிரி சூழ்நிலை உண்டாங்க. நல்லா பாதுகாக்கணும். அப்ப நற்குணங்களை கொள்ள வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகின்றாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் நபி கிட்ட கேட்டேன், அல்லாஹ்வுடைய ரசூலே, ஒரு பெண் தன்னுடைய கணவர் இறந்து மறுமணம் புரிகிறார், அந்த கணவரை இறந்துட்டார், இன்னொரு கணவனை திருமணம் புரிகிறார். இப்படியாக இரண்டு அல்லது மூன்று கணவன்களை ஒரு பெண்மணி திருமணம் முடிக்கிறார். நாளை மறுமையில இந்த பெண்மணியும் சுவர்க்கத்துக்கு செல்கிறார், அந்த கணவன்மார்களும் சுவர்க்கத்துக்கு போறாங்க. இப்ப இந்த பெண்மணி யாரோடு வாழ்வார்? சிக்கலான கேள்விதான். இப்ப நபி கிட்ட உம்மு சல்மா இப்படி கேட்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா சொல்றான் திருமறையில, நீங்களும் உங்கள் மனைவியரும் சுவர்க்கத்திலே நுழையுங்கள் என்பதாக அல்லாஹ் மூமின்களை பார்த்து சொல்வான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில ஒரு பெண்மணி மூன்று கணவன் இரண்டு கணவனா வாழ்ந்தவள் இப்ப சுவர்க்கத்துக்கு போறா. இப்ப எந்த கணவனோடு வாழ்வாள்? இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்மு சலமா, அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் இஷ்டம் கொடுப்பான், ஹியார், உனக்கு சாய்ஸ், நீ யாரை நாடுகின்றாயோ யாரை விரும்புகிறாயோ அந்த கணவனோடு வாழலாம். அப்ப யாரை தேர்ந்தெடுப்பாங்க? உலகத்துல வாழ்ந்த காலத்தில நற்பண்புகளோடு அழகிய குணத்தோடு எந்த கணவன் நடந்து கொண்டானோ, எந்த கணவன் உலகத்தில மனைவிய மனைவியாக நடத்தினானோ, எந்த கணவன் அந்த மனைவியோடு அல்லாஹ் ரசூல் சொன்ன முறைப்படி வாழ்க்கை நடத்தினானோ அந்த கணவனை அந்த பெண் தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பிறகு சொன்னாங்க உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா, யார் சொல்லலாம், நான் அதே போல ஏற்கனவே ரெண்டு கணவர், மூன்றாவது தங்களை நான் திருமணம் முடிச்சிருக்கிறேன். நான் நாளை மறுமையில இப்படியான ஒரு சூழ்நிலை வந்தா என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இப்பவும் உங்ககிட்ட கேட்டேங்கிறாங்க. எவ்வளவு அழகான கேள்வி கேட்கிறாங்க பாருங்க. என்ன தெரியும் சோழர்கள். அப்ப இந்த மாதிரி வாழ்க்கை சூழ்நிலையில உலகத்தில யார் அழகான நடைமுறையை கொண்டிருந்தார்களோ, நற்குணத்தோடு யார் இந்த உலகத்தில வாழ்ந்தார்களோ அவர்கள் மறுமையில கணவன் மனைவிகளாக சுவர்க்கத்தில இணைந்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அங்கேயும் கொடுக்கிறான். இங்கேயே தாங்க முடியல, அங்க போயுமா அப்படின்னு நமக்கு போடுது, சரி இருக்குது, இருக்கதான் செய்யும். ஆனால் நபி அவர்கள் பதினோரு திருமணம் முடித்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மனைவியாவது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நீதமா நடக்கலன்னு சொல்ல முடியுங்களா? சொன்னாங்களா? இல்ல. அத்தனை நபர்களுக்கும் உண்டான ஹக்குகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைவேற்றினாங்க.
அவங்களுடைய கடமைகள் விஷயங்கள்ல தவறல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறுதி காலகட்டத்துல கூட எல்லா மனைவிமார்களையும் யார் யார் ஹயாத்தோட இருந்தாங்களோ அத்தனை நபிமார்களிடத்திலையும் அனு அத்தனை மனைவிமார்களிடத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல இருக்க விரும்புகின்றேன் மருத்துவ சிகிச்சைக்காக வேண்டி, ஏன்னா அவங்க இளமையில இருக்கிறாங்க, அவங்களால பணிவிடை செய்ய முடியும், உங்களுக்கு வயது மூப்பாயிடுச்சு, அதனால எனக்கு அனுமதி கொடுங்க, நான் அங்கிருந்து சிகிச்சை பெறுகிறேன் என்பதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மனைவியா இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் அனுமதி கேட்டு நீதமாக நடந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன இது சோதரர்களே, அப்ப அழகிய நற்குணத்துக்கு உரியவர்கள் நபி அவர்கள். இப்ப அந்த அழகிய குணம் நம்முடைய வாழ்க்கையிலேயே வரணும். அந்த குணம் நமக்கு வந்துருச்சு, நாளை மறுமையிலே தராசிலே நன்மையுடைய தட்டிலே இந்த நற்குணமும் இடம்பெறும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. வெறும் நன்மைகள் மட்டுமல்ல, நற்குணமும் அந்த தராசிலே இடம்பெறும். அப்படியே பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்கள் உலகத்தில் சில காலம் வாழ போகிறோம். இதுல எதற்காக வேண்டாம் வெறுப்பு, நேசத்தோடு பாசத்தோடு வாழ்ந்துட்டு போவோம். சில காலம் வாழ போகிறோம். நபியுடைய சுன்னத்தை பின்பற்றுவோம். நபி அவர்கள் எப்படி எதிரிகளிடத்திலும் கூட இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹுதைபியா உடன்படிக்கை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருந்து சஹாபாக்களோடு ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களை அழைச்சிக்கிட்டு உம்ரா செய்வதற்காக வருகின்றார்கள். ஹிஜ்ரி எட்டுல அந்த மக்கள் குறைஷிகள் எல்லாம் தகவல் தெரிஞ்சு ஹுதைபியாங்கிற இடத்துல தடுத்து நிறுத்துறாங்க. சஹாபாக்கள் அனுமதிக்கல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அனுமதிக்கல. நீங்க இந்த ஆண்டு உம்ரா செய்ய வரக்கூடாது மக்காக்குள்ள என்பதாக தடுக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எவ்வளவு போராடுறாங்க, இல்ல நாங்க உம்ராவுக்கு தான் வரோம், உங்களோடு யுத்தம் செய்யல, நாங்க போர் செய்ய வரல, நாங்க வருவதெல்லாம் உம்ரா என்ற உயர்ந்த நோக்கத்துக்கு தான் வரோம், இறை இல்லத்தை தரிசிப்பதற்கு தான் வரோம், தவாப் செய்ய போகிறோம் அப்படின்னு நபி அவர்கள் சொன்னாங்க, சஹாபாக்களும் சொன்னாங்க. ஆனால் அந்த குறைஷிகள் ஆமோதிக்கல, ஏற்கவே இல்லை. அப்ப அவர்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை. இப்ப அந்த உடன்படிக்கை எப்படி இருந்துச்சு? ஒரு பக்கம் பாதகம், ஒரு பக்கம் சாதகம். மக்கத்து காபிர்களுக்கு சாதகமாக, இஸ்லாமிய பெருமக்களுக்கு சஹாபாக்களுக்கு பாதகமாக அந்த உடன்படிக்கை நடைபெறுகிறது.
என்ன, இந்த ஆண்டு யாரும் நீங்க உம்ரா செய்யக்கூடாது, அடுத்த ஆண்டு நீங்க உம்ராவுக்கு வரலாம். அப்படி உம்ராவுக்கு வர்றதா இருந்தா உங்களுடைய வாட்கள் உங்களுடைய கத்திகள் எல்லாம் உரைக்குள்ளதா இருக்கணும், வெளியில யாரும் கையில எடுக்கக்கூடாது, கையில கொண்டு வரக்கூடாது. அதே போல யாராகிலும் மக்காவிலிருந்து இஸ்லாத்தை ஏற்று மதீனாவுக்கு வந்துட்டா திரும்ப எங்கிட்ட ஒப்படைக்கணும், திரும்ப மக்காவுக்கு அனுப்பிடணும். ஆனா மதீனாவிலிருந்து யாராச்சும் மக்காவுக்கு வந்துட்டாங்கன்னா தாங்க திரும்ப அனுப்ப மாட்டோம். இப்படியான பலவிதமான உடன்படிக்கைகள் அங்கு கையெழுத்தாகுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமோதிக்கிறாங்க, சஹாபாக்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. இப்படியெல்லாம் நிபந்தனை போட்டவர்கள் ஃபதஹ மக்காவிலே மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காபத்துல்லாஹிலே தொழுதால் அவர்கள் மீது ஒட்டக குடலை போட்டு அநியாயம் செய்தவர்கள், நபி அவர்களை சூனியக்காரர் என்று சூழ்ச்சிக்காரர் என்பதாகவும் பல விதமான வார்த்தை ஜாலங்களால் திட்டியவர்கள், நபி அவர்கள் செல்லக்கூடிய வழிகளிலே முற்களை கற்களை பரப்பியவர்கள், சிறுவர்களை ஏவி கல்லால் அடித்து செய்தவர்கள், இப்படி பலவிதமான இன்னல்களை கொடுத்தவர்கள் எல்லாம் நபியுடைய முன்னால் முன்னிலையிலே நிற்கிறார்கள். மக்காவில் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஆண்டு அத்தனை எதிரிகள் கண் முன்னால், எல்லோருக்கும் பொது மன்னிப்பு. அவர் ஒவ்வொருத்தருடைய நிலையும் இன்னைக்கு என்ன ஆக போகுதோ நம்ம நிலைமை, இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டோம், இன்னைக்கு சஹாபாக்கள் படை சூழ மத்தியில நாம நிற்கிறோம், இன்னைக்கு நம்முடைய நிலை அந்த பரிதாபங்கிற நிலையில காபிர்கள் எல்லாம் நம்முடைய உயிர் என்னாகும், நம்முடைய பொருள் என்னாகும், நம்முடைய மானங்கள் என்னாகும், நம்முடைய மனைவிகளுடைய நிலை என்னாகும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு வழிமுறையை காண்பித்துக் கொடுத்தார்கள். இந்த உலகத்தில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நிகழ்வு வரலாறு. எல்லோருக்கும் பொது மன்னிப்பு என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. லா தஸ்ரீப அலைக்கும் யௌம், இன்னைக்கு உங்களை யாரையும் நான் பழி வாங்க மாட்டேன், உங்க எல்லாருக்கும் பொது மன்னிப்பு கொடுக்கிறேன், எல்லாரையும் மன்னித்து மன்னித்து விட்டேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இங்கதான் நபியுடைய குணத்தை நாம புரியணும். சோதரர், எதிரிகள் கையில கிடைச்சிருக்கிறாங்க, வசமா சிக்கிக்கிட்டாங்க, தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. அந்த சூழ்நிலையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரையும் நான் மன்னித்து விட்டேன் என்பதாக சொல்லிவிட்டார்கள் என்றால் உயர்ந்த நற்குணம். அதனாலதான் அல்லாஹ் சொன்னா இன்னக லஅலா குலுகின் அலீம், நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்பதா அல்லாஹ் நபி அவர்களை புகழ்கிறான். அப்ப அந்த நபியை நாம ஏன் புகழக்கூடாது? அந்த நபியின் பேரால் நாம் ஏன் உணவுகள் கொடுக்கக்கூடாது, உடைகள் கொடுக்கக்கூடாது, ஏன் எதுவும் செய்யக்கூடாதுன்னு நம்ம பேசுறோம்? அவ்வளவு மகத்தான நற்குணம் உள்ள நபி இல்லையா? அந்த நபியுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய நாம் ஏன் இவைகளை செய்தால் அதெல்லாம் கூடாது என்பது அல்லாவுக்கு மேல புகழ்றீங்க? யார் சொன்னது? அல்லாவே புகழ்றான் தன்னுடைய நபியை.
உயர்ந்த நபி, உயர்ந்த நற்குணம் பெற்றவர்கள் என்பதாக அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள திருமறையில சொல்லியிருக்கான். கியாம நாள் வரை வரக்கூடிய உலக மக்கள் அனைவரும் படித்து தெரியக்கூடிய நிகழ்வாக அல்லாஹ் பதிவு பண்ணியிருக்கிறான். அப்ப அந்த உயர்ந்த நபியை பெற்றிருக்கக்கூடிய இந்த சமூகம் இன்னைக்கு நபியின் மீது புகழ் பாடுவது என்றால், நபியை போற்றி பேசுவது என்றால் அது கூடாது, இது கூடாது என்பதாக பேசக்கூடிய சூழ்நிலையை இன்னைக்கு நாம பார்க்கிறோம். அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்துல அபூபக்கர் சித்திக் அவங்கள்ட்ட, நாம் ஒரு நாள் ஹிஜ்ரத் செல்ல வேண்டியிருக்கும், நான் இரவில உங்களை வந்து பார்க்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எப்ப என்னைக்குன்னு சொல்லல, அல்லாஹ்வோட உத்தரவு வந்தா உங்களை சந்திப்பேன்னு சொன்னாங்க. அன்றிலிருந்து அபூபக்கர் சித்திக் அவங்க ஒவ்வொரு நாள் இரவும் நபி அவர்கள் இன்று வரலாம், இன்று வரலாம் என்பதாக இரண்டு ஒட்டகங்களை தயார் நிலையில வைத்துக் கொண்டு நபி அவர்களுடைய வருகையை எதிர்பார்த்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துச்சு. நபி அவர்கள் அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய இல்லத்துக்கு போறாங்க. அவங்க போய் கதவு தட்ட போறாங்க, கதவு திறக்குது. இன்னும் கதவு தட்டல, கூப்பிடல. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியப்பட்டு, அபூபக்கர் தோழரே என்ன இது என்பதாக கேட்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூலே, அன்று ஒரு நாள் நீங்க சொன்னீங்க ஹிஜ்ரத் செல்ல வேண்டியிருக்கும், அல்லாஹ்வுடைய உத்தரவுமானால் நாம் இரவுல பயணம் செய்யணும்னு சொல்லி இருந்தீங்க, அதனால் இன்று இரவு வரலாம், இன்று இரவு வரலாம் என்று ஒவ்வொரு நாளும் நம்முடைய வருகையை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன். நான் இப்படி தோழர்களை தான் அல்லாஹ் நபி அவர்களுக்கு கூட்டாளிகளாக, தோழர்களாக, நட்புக்கு உரியவர்களாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். சகோதரர்கள், நபியுடைய தோழமை எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? நபியுடைய அந்த வார்த்தைக்கு எந்த ஒரு மதிப்பு கொடுத்திருந்தார்கள் சஹாபாக்கள். என்னைக்குங்கிற குறிப்பு இல்லை, அல்லாஹ் என்னைக்கு சொல்றான் அன்று போகணும். அப்ப ஒவ்வொரு நாளும் நபி அவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் என்றால் அந்த சஹாபாக்களுடைய உயர்ந்த நிலை என்ன என்பது நாம புரியும் சகோதரர்கள். அப்ப நபியின் மீது எவ்வளவு பிரியம் கொண்டிருப்பார்கள் இந்த சஹாபாக்கள். அதனாலதான் அல்லாஹ் அந்த உயர்ந்த நபியை நமக்கு கொடுத்திருக்கான். அவங்களுடைய அந்த சிறப்புகளை அதே போன்ற நற்குணங்களை உடையவர்களாக நாம இருக்கணும். சகோதரர்களே, எதிரி நாட்டவர்களுக்கு கூட நபி அவர்கள் கருணை காட்டினார்கள். போர் கைதிகளாக பிடிக்கப்படுகின்றவர்கள், போர் குற்றவாளிகளாக பிடிக்கப்படக்கூடியவர்கள், அவர்களை கொலை செய்வதுதான் இயல்பு. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் கொல்லலை. அவர்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு கொடுத்துதான் அனுப்பியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மீண்டும் இஸ்லாத்துக்கு வந்தார்கள். ஏன்? நபியுடைய குணத்தை பார்த்து. பழி வாங்க சக்தி இருந்தோம், நம்மை கொல்வதற்கு உண்டான எல்லா முகாந்தரமும் இருந்தோம், நபி அவர்கள் நம்மை மன்னித்து விட்டிருக்கிறார்கள் என்றால் உயர்ந்த நற்குணம் அவர்கள்ட்ட இருக்குது அப்படின்னா அத்தனை நபர்களும் இஸ்லாத்துக்கு வந்தார்கள்.
இன்றைக்கு இஸ்லாம் வாளால் பரவியது. இஸ்லாம் வாளால் பரவி இருந்தால் உலகத்திலே யாரும் மாற்றாக இருக்க மாட்டார்கள், எல்லாம் இஸ்லாமா இருந்தா இருக்கணும். இல்லை, நபியுடைய நற்குணத்தின் காரணமாக தான் இத்தனை மக்கள் இஸ்லாத்தின் பால் வந்தார்கள். சஹாபாக்கள் எப்படி வந்தாங்க இஸ்லாத்துக்கு? யுத்தம் செஞ்சு யுத்தம் செஞ்சு அவங்களை இஸ்லாத்துக்கு அழைச்சாங்க இல்லைங்களே. நபியுடைய நற்குணத்தை பார்த்து, சஹாபாக்கள் நடந்து கொண்ட நடத்தைகளை பார்த்து, அந்த அமைப்புகளை வைத்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஈடுபாடு கொண்டார்கள் சஹாபாக்கள். அதை கொண்டுதான் மக்கள் ஈர்க்கப்பட்டார்கள். அத்தகைய நற்குணம் என்பது நபி அவர்களிடத்தில் மட்டுமில்லை சகோதரர்களே, நபியுடைய சமுதாயத்திலும் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புகிறார்கள். அல்லாஹ் விரும்புகிறான் எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்கள், அல்லாஹ் ரசூல் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை சில காலம் வாழ்ந்து விட்டு போகிறோம். அதே நேரத்தில் நற்குணங்களை மக்களுக்கு மத்தியில் விட்டுட்டு போவது, நற்செயல்களை விட்டுட்டு போவது, இதுதான் நம்முடைய கபருக்கு பிரகாசத்தை கொடுக்கும், இதுதான் நம்முடைய கபருக்கு நன்மைகளை தேடித்தரும். எனவே அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை காலங்களை அல்லாஹுடைய ரசூலும் அல்லாஹ் விரும்பக்கூடிய விதத்திலே நற்குணங்களை அதிகம் அதிகம் மேற்கொண்டு அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் அனைவருக்கும் நல்ல புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.